வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவுக்கு தெரிந்த இரகசியம்! உயிரை காக்க அரசாங்கத்திடம் கோரும் வாய்ப்பு. 323 கொள்கலன்கள் விடுவிப்பு. முக்கிய புள்ளிகள் மீது பாயப்போகும் சட்டம். அமைச்சர் வெளியிட்ட தகவல். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். உயரும் எரிபொருளின் விலை IOC ஸ்னோபெக்கின் தீர்மானம். முச்சக்கர வண்டி கட்டணம் அதிகரிப்பு வெளியான புதிய அறிவிப்பு. மன்னாரில் மீண்டும் திறக்கப்பட்ட தந்தை செல்வாவின் சிலை. ஷானி அபேசேகரவின் நியமனத்திற்கு பொதுஜன முன்னணி எதிர்ப்பு. அதிக விலைக்கு அரிசி விற்பனை பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய 323 கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்றும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னும் இதனை வெளியிட வேண்டுமென்றால் அரசாங்கம் பொய்யான குற்றச்சாட்டுகளில் தன்னை சிறையில் அடைக்காது என்ற உத்தரவாதம் வேண்டுமென்றும் அவர் கூறியிருக்கின்றார். சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை வழங்க முடியும். அது எங்கிருந்து வந்தது, எந்த நாட்டிலிருந்து வந்தது என்பதை முழுமையாக கூற முடியும். ஆனால் என்னை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கி நாளை போதைப்பொருள் வழக்கில் சிக்க வைக்க மாட்டார்கள் என்பதை உறுதியளித்தால் மாத்திரமே நான் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பேன். இல்லையென்றால் நான் வேறு நாட்டிற்கு சென்றே அதை வெளியிட வேண்டும். அந்த 320 கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை நான் பயமின்றி உங்களுக்கு சொல்வேன். முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பயமாக இருக்கின்றது. ஆனால் நான் மரணத்திற்கு ஒருபோதும் பயப்படவில்லை. இப்போது அரசாங்கத்திடம் போலீஸ் அதிகாரம் உள்ளது. இப்போது அவர்கள் உண்மை வெளிவருவதை தடுக்கவும் உறுப்பினர் பதவியை ரத்து செய்வதன் மூலம் ஒருவரின் வாயை மூடவும் முயற்சிக்கின்றார்கள் என்றார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விவகாரத்தை ஆராய ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு சுங்க அதிகாரிகளின் தரப்பில் ஆய்வு தொடர்பான சில தவறுகள் நடந்திருப்பதை கண்டறிந்துள்ளதுடன் அந்த குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேவையான தீர்மானங்களை எடுப்பார். இந்த குழுவின் மூலம் சில முக்கிய காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அவற்றில் இலங்கை சுங்க தரப்பில் குறைபாடும் தவறும் ஒன்றாகும். இது தொடர்பில் சுங்க திணைக்கள அமைச்சரும் அமைச்சக செயலாளரும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். மேலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் போலீஸ் செய்திகள் அடிப்படையில் இந்த பிரச்சனையை அரசியலாக்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அமைச்சர் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய 323 கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜூலை மாதத்திற்கான சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி 12.5 கிலோகிராம் 3690 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோகிராம் 694 ரூபாவாகவும் விற்கப்படும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜூலை மாதத்திற்கான லேப்ஸ் எரிவாயுவின் விலையில் எவ்வித மாற்றமும் இருக்காது என்று லேப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான எரிவாயு விலையிலும் திருத்தம் மேற்கொள்ளவில்லை. இந்த நிலையில் ஏப்ரல் மாத விலை திருத்தத்தின் போது 12.5 கிலோ சிலிண்டரின் விலை 420 ரூபாவினால் அதிகரித்து 4100 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. அத்துடன் 5 கிலோ சிலிண்டரின் விலை 168 ரூபாவினால் அதிகரித்து 1654 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 15 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 289 ரூபாவாக அதிகரித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு சமமாக தங்களது எரிபொருட்களின் விலையும் திருத்துவதற்கு ஸ்னோபெக் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் செய்திருந்தது. இதன்படி IOC எரிபொருள் நிறுவனமும் தங்களது விலைகளில் திருத்தம் செய்திருந்த நிலையில் ஸ்னோபெக் நிறுவனமும் விலைகளில் திருத்தம் செய்ய தீர்மானித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு அமைய வெள்ளை டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 15 ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி வெள்ளை டீசல் ஒரு லீட்டரின் விலை 274 ரூபாவிலிருந்து 289 ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 7 ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் விலை 178 ரூபாவிலிருந்து 185 ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. 92 ஒக்டேன் ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி கட்டணம் அதிகரிக்கப்படக்கூடாது என்று அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை 15 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 289 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெட்ரோலின் விலை அதிகரித்தாலும் அல்லது குறைந்தாலும் முச்சக்கர வண்டிகளின் கட்டணத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் முச்சக்கர வண்டி தொழிற்சங்கங்களுக்கு இல்லை என்றும் லலித் தர்மசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். முழு நாட்டிற்கும் கட்டணத்தை தீர்மானிக்கும் சட்டப்பூர்வ அதிகாரம் தேசிய போக்குவரத்து ஆணையகத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு மாகாணத்தை பொறுத்தவரை மேற்கு மாகாண சாலை பயணிகளுக்கு போக்குவரத்து ஆணையகத்திடம் அதே அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பெட்ரோலின் விலை இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்டிருந்தாலும் முச்சக்கர வண்டி கட்டணம் குறைக்கப்படாததால் பெட்ரோல் விலை அதிகரித்திருக்கும் போது கட்டணத்தை அதிகரிக்க முடியாது என்றும் அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்ட நிலையில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் குறித்த சிலை புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றைய தினம் காலை 10:30 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மத தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள், மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன், நகர சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்திற்கு முன் அமைக்கப்பட்டிருந்த தந்தை செல்வாவின் சிலை கடந்த புதன்கிழமை அதிகாலை இனந்தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளது. தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குற்ற விசாரணை திணைக்களத்தின் பணிப்பாளர் பதவிக்கு ஷானி அபேசேகர நியமிக்கப்பட்டமைக்கு Srilanka பொதுஜன முன்னணி கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார். நாட்டின் நல்லாட்சி மற்றும் சட்டம் தொடர்பில் பேசி வந்த மக்கள் விடுதலை முன்னணி போன்றதொரு கட்சி தனது ஆட்சி காலத்தில் இவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்ததன் மூலம் தனது எதிரிகளை அடக்குவதற்கு எந்த ஒரு இழிவான செயலையும் மேற்கொள்ள கட்சியின் ஆட்சியாளர்கள் ஆயத்தமாக இருப்பதனையே வெளிப்படுத்துகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை காரியாலயத்திலும் அரசியல் மேடைகளிலும் உரையாற்றிய ஷானி அபேசேகரவை குற்ற விசாரணை பிரிவின் பிரதானியாக நியமிப்பது ஓர் பிழையான தீர்மானம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானம் நாட்டை மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லும் என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்கு புதிய தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த தொலைபேசி இலக்கம் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் விற்பனை நிலையங்கள் தொடர்பில் 1977 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு அளிக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கிலோ பச்சை அரிசி 220 ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு நாடு அரிசி 230 ரூபாவாகவும், ஒரு கிலோ கீரி சம்பா பச்சை அரிசி 260 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.